சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே. ஆமாங்க, யோசுவா 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல ஆசாரியர்கள் கால் பட்டவுடனே புரண்டு வந்த யோர்தான் குவியலா நின்றதுன்னு நம்ம வாசிக்கிறோங்க. ஆமாங்க, அன்னைக்கு உடன்படிக்கை பெட்டியை சுமந்து வந்த ஆசாரியர்கள் யோர்தான்ல கால் வச்ச உடனே புரண்டு வந்த யோர்தான் குவியலா நின்றது நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கும் எது உங்க வாழ்க்கையில புரண்டு வந்துட்டு இருக்குது, வெள்ளம் போல தண்ணீர் போல உங்களை வேதனை உண்டாக்குகிற காரியங்கள், நீங்க கடக்க முடியாதபடி அடுத்த நிலைகளுக்கு செல்ல முடியாதபடி எது இருக்குதோ இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் மேல உன்னோட நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், உன் மேல என்னுடைய உடன்படிக்கையின் ரத்தம் இருக்குது, நீ விசுவாசத்தோடு என் உடன்படிக்கையை சுமந்துட்டு அந்த பிரச்சனை மேல நீ காலை வை, அது உனக்கு முன்பாக குவியலா நிற்குன்னு சொல்றாருங்க. அன்னைக்கு ஜனங்கள் எல்லாரும் யோர்தானை கடந்து தீர்ந்தாங்களாம், யோசுவா 4:1. இன்னைக்கு நீங்க விசுவாசத்தோட அந்த பிரச்சனை மேல கால் வைங்க, உங்களுக்கு கர்த்தர் அந்த பிரச்சனையை குவியலாய் நிற்க பண்ணுகிறார், உங்களை தப்பு வைக்கிறார், காப்பாற்றுகிறார். குவியலாய் நின்றது என்று சொல்லி இருக்கிறாரே, நாம் சொல்லலாமே.